Hi friends, அனைவருக்குமே வணக்கம். நேற்றுக்கு நீங்கள் ஒரு நியூஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் திரைப்பட தயாரிப்பாளருக்கு வலை அப்படின்னு ஒரு நியூஸ் வந்திருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெல்லியில போதைப் பொருட்கள் கடத்தியதாக தமிழ்நாட்டை சேர்ந்த 3 பேர் ஏற்கனவே கைதான நிலையில தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் உட்பட மேலும் 3 பேருக்கு போலீசார் வலைவீச்சு அப்படின்னு போட்டிருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா மங்கை திரைப்பட தயாரிப்பாளர் ஜாஃபர் சாதிக்கு, அப்புறம் வந்து இறைவன் மிகப்பெரியவன் அப்படிங்கிற படத்தோட நாயகன் மைதீன் மற்றும் சலீம் உள்ளிட்ட 3 பேருக்கு வலைவீச்சு அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த 3 பேருமே திமுகவை சேர்ந்தவங்க தாங்க. இதுல வந்து அந்த ப்ரொடியூசர்னு சொல்றாங்களா ஜாஃபர் சாதிக்கு, நம்ம பாஜக ஐடிவிங்க கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷத்துல இந்த ஜாஃபர் சாதிக் யாரு, அந்த 2 நடிகர்கள் யாருன்னு அக்கு வேற ஆணி வேற ஆதாரத்தோட எடுத்து இணையதளத்துல வெளியிட்டிருக்காங்க. வாங்க ஒண்ணு ஒண்ணா பார்ப்போம். அதாவது இந்த ஜாஃபர் சாதிக் அப்படிங்கிறவரு திமுக மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர். இந்த அயலக அணி துணை அமைப்பாளர் தான் இந்த 2000 கோடி ரூபாய் போதைப் பொருட்களுக்கு கடத்தியதுக்கு வந்து மூளையாக செயல்பட்டவர் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வந்து இந்த தயாரிப்பாளர்னு ஒன்று சொன்னாங்களே, அந்த தயாரிப்பாளரும் வேற யாரும் கிடையாதுங்க, அவரும் இந்த ஏஆர் ஜாஃபர் சாதிக் தான். அதுல இந்த ஏஆர் ஜாஃபர் சாதிக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா JSM group of companies போட்டிருக்கும். அதே மாதிரி அந்த கம்பெனிஸுக்கு தனியாக ட்விட்டர் ஐடி இருக்கு, JSM pictures அப்படின்னு. இவர் தான் அந்த ப்ரொடியூசரும். இவருடைய அந்த நடிகர்கள் எல்லாமே ஒரு இவரை சேர்ந்தவர்கள் தான், திமுகவை சேர்ந்தவர்கள் தான். 5 நிமிஷத்துல பாஜக ஐடிவிங்க அக்கு வேற ஆணி வேற வெளியிட்டிருக்காங்க. ஆனா எவ்வளவு பெரிய செய்தி நிறுவனங்கள், தந்தியில் ஆரம்பிச்சு தலைமுறை வரைக்கும் எவ்வளவு பெரிய பெரிய செய்தி நிறுவனங்கள் தான் இருக்கு. இவங்களுடைய எந்த கட்சி சார்ந்தவங்க, இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு விலாவரியா நியூஸ் போடுறதுக்கு வக்கு கிடையாது. பாஜகவை சேர்ந்த ஒரு நிர்வாகி வந்து சின்னதா ஏதாச்சும் ஒரு பிரச்சனையில மாட்டினாலோ, பக்கத்து வீட்டுக்காரன் கூட ஏதாச்சும் ஒரு சண்டையில ஏதாச்சும் கொள்ளையாடி சண்டையில மாட்டினாலும் பாஜக நிர்வாகி அப்படின்னு கொட்டை எழுத்துல போட தெரிஞ்ச மீடியாக்களுக்கு இந்த இவ்வளவு பெரிய சம்பவம், அதாவது 2000 கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்களை திமுகவுடைய அயலக அணி தலைவர் வந்து கடத்திருக்காரு அப்படின்னா இந்த நியூஸை வந்து நீ திமுகன்னு போடாம வெறும் ப்ரொடியூசரு, ஜாஃபர் சாதிக்கு, நடிகர்கள், சினிமா தயாரிப்பாளர்னு பொத்தம் பொதுவா நீ வந்து போட்டுட்டு போறனா மீடியாக்கள் யார் கண்ட்ரோல்ல இருக்கு? இந்த மீடியாக்களுக்கு தைரியம் இருந்ததுன்னா இவங்களுடைய கட்சி சார்ந்து திமுகவை சார்ந்தவர் அப்படின்னு போடுவதற்கு தைரியம் இருக்கா அப்படின்னு நம்ம எஸ்.ஜே. சூர்யா, பாஜகவை சேர்ந்த எஸ்.ஜே. சூர்யா அவர்கள் வந்து தரமான பதிலடி கொடுத்திருக்காரு. அவர் தான் இந்த IT wing மூலியமா, பாஜக IT wing மூலியமா இந்த உண்மையை வந்து வெளில கொண்டு வந்தது. பாருங்க எவ்வளவு வேலை பண்ணிருக்காங்க இந்த மீடியாக்கள், எப்படி பூசி மொழுகுறாங்க அப்படிங்கிறத பாருங்க. நம்ம எஸ்.ஜே. சூர்யா என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜாஃபர் சாதிக் சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர் ரூ. 2000 கோடி ரூபாய் போதைப் பொருள் கடத்தியதில் வலைவீசி தேடுகின்றனர். திமுக கைக்கூலி ஜால்ரா ஊடகங்கள் இதனை மறைப்பது எதனால், திமுக மீது பயமா அப்படின்னு நம்ம தமிழக மீடியாக்களை காரி துப்பியிருக்காரு. கொஞ்சமாச்சும் சூடு சொரணை இருந்ததுன்னா தமிழக மீடியாக்கள் இவருடைய உண்மை பேக்ரவுண்ட் என்ன, திமுகவில் இவர் என்ன பொறுப்புல இருக்காரு அப்படின்னு போட்டு விட்டு 2000 கோடி மதிப்புள்ள இந்த போதைப் பொருட்களை கடத்தினாருன்னு நியூஸ் போட வக்கு இருக்கா இந்த மீடியாக்களுக்கு அப்படின்னு நம்மளுமே கேட்கிறோம். கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. இவங்களுடைய உண்மை முகம் வெளியே தெரிய வந்து விட்டது. கண்டிப்பா எல்லாருக்குமே ஷேர் பண்ணாதான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கப்படும். Okay friends, thank you.